அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய ஹிஜ்ரத் வருட பிறப்பு பிறந்துள்ளது. இஸ்லாமிய மாதத்தின் முதல் மாதம் முஹர்ரம். இந்த முஹர்ரம் என்று பெயர் வந்ததற்கு காரணம் பல கருத்துக்களை அறிஞர் பெருமக்கள் கூறுகிறார்கள். இந்த மாதத்தில் போர் செய்வது, யுத்தங்கள் நடைபெறுவது பெரும் குற்றமாக ஆக்கப்பட்டிருந்தது. இந்த மாதத்தை புனிதமாக ஆக்கி இதில் போர் செய்வதை அல்லாஹ் சுபஹானு வ தஆலா ஒரு பெரும் குற்றமாக ஆக்கினான். அவ்வாறாக போர் நடந்து கொண்டிருந்தாலும் அந்த போரை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இந்த மாதத்துடைய கண்ணியத்தை வெளிப்படுத்தும் விதமாக அல் முஹர்ரம் ஹுருமத், அதாவது புனிதம், கண்ணியம் என்ற வேர் சொல்லிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தை தான் முஹர்ரம் என்று சொல்லப்பட்டது. அல்லாஹுவால் தடை செய்யப்பட்ட இந்த மாதம், இந்த மாதத்துடைய கண்ணியத்தை பேணுவது மக்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது. எதனுடைய கண்ணியத்தை பாழாக்கும் விதமாக எந்த ஒன்றையும் செய்துவிடக்கூடாது. பொதுவாக பாவங்கள் செய்வது, அல்லாஹுடைய தடைகளை மீறுவது பெரும் குற்றமாக இருந்தாலும் இந்த மாதத்தில், இந்த கண்ணியமான மாதத்தில் அந்த குற்றங்களையும் பாவத்தையும் நாம் விட்டுவிட வேண்டும். ஒரு புனிதமான புதிய மாதம் ஆரம்பித்துள்ளது. நம்முடைய வழியை, நம்முடைய தீனுடைய விஷயத்தை கவனத்தில் கொண்டு நம்முடைய வாழ்க்கையின் பாதையை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த மாதத்தில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஆஷூராவுடைய நோன்பு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்தபோது யூதர்கள் முஹர்ரம் பத்தாவது நாளில் ஆஷூரா நோன்பு வைத்திருந்தார்கள். நீங்கள் நோன்பு வைத்திருக்கும் இது என்ன நாள் என்று கேட்டார்கள். அதற்கு யூதர்கள், இது ஒரு மகத்தான நாள், இந்நாளில்தான் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் அவருடைய சமுதாயத்தினரையும் இறைவன் காப்பாற்றி ஃபிரௌனையும் அவனுடைய சமுதாயத்தினரையும் செங்கடலில் மூழ்கடித்தான். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக இந்நாளில் நோன்பு நோற்றார்கள். ஆகவே நாங்களும் இந்நாளில் நோன்பு வைத்திருக்கிறோம் என்று அந்த யூதர்கள் கூறுகிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களை விட நாங்களே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகவும் உரித்தானவர்கள், நெருக்கமானவர்களாகுவோம் என்று கூறினார்கள். பின்னர் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்நாளில் தாமும் நோன்பு நோற்று பிறருக்கும் நோன்பு நோக்குமாறு கட்டளையிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுரா தினத்தில் காலையில் அன்சாரிகளின் கிராமங்களுக்கு அனுப்பி, யார் நோன்பு வைக்காதவராக காலை பொழுதை அடைந்து விட்டாரோ அவர் இன்றைய தினத்தின் எஞ்சிய நேரத்தை நோன்பாக நிறைவு செய்யட்டும் யார் நோன்பாளியாக காலை பொழுதை அடைந்தாரோ அவர் நோன்பை தொடரட்டும் என்று அறிவித்து செய்தார்கள். நாங்கள் அதன் பின்னர் அந்நாளில் நோன்பு வைத்தோம் என்று ஹதீஸிலே பார்க்க முடிகிறது. எனவே முஹர்ரம் மாதம் இஸ்லாமிய மாதத்தின் முதல் மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும். அதில் மிக முக்கியமானது ஆஷுராவுடைய நாள். செவ்வாய் புதன் அல்லது புதன் வியாழன் ஆகிய தினங்களில் இரண்டு நோன்பு வைப்பது ஒரு வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் ஏனைய அதிகமான சிறப்புகள் ஹதீஸிலே ஆஷுராவுடைய நோன்புக்கு சொல்லப்பட்டுள்ளது. எனவே நாமும் நம்மை சார்ந்தவர்களையும் இந்த நோன்பு வைத்து அதனுடைய சிறப்பையும் நன்மையும் அடைந்து கொள்ள செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.